ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து புதன்கிழமை. நீங்கள் வந்து புதன்கிழமைக்குன்னு சொன்னாலே ஒரு பழமொழி எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிறத நீங்கள் எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, புதன்கிழமை அன்னைக்கு எல்லா நல்ல விஷயங்களும் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியாத இன்னொரு விஷயம் கூட இருக்குது புதன்கிழமையில். ஜானகி தன ரஞ்சித யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு பர்டிகுலராக புதன்கிழமை அன்னைக்கு மட்டும் இந்த தனரஞ்சித யோகம் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம பண்ண வேண்டியது புதன்கிழமை அன்னைக்கு வர புதன் ஹோரையை மட்டும் மிஸ் பண்ணாமல் நம்ம சிம்பிளாக ஒரு விஷயத்தை தான் செய்ய போகிறோம். இது வந்துட்டு பணம் சம்மந்தப்பட்ட என்ன மாதிரியான விஷயமாக இருந்தாலும் உடனே சரி பண்ணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஹோரையில் நம்ம என்ன செஞ்சாலுமே அது சுபமாக போய் முடியும், நமக்கு பாசிட்டிவாக போய் முடியும், வெற்றியாக முடியுங்கிற மாதிரி ஹோரை அறிஞ்சு செய்கிறவனுக்கு வெற்றி நிச்சயம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த தனரஞ்சித யோகத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி புதன் ஹோரையில் நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ஒன்லி ஃபார் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு, சரிங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும் அந்த புதன் ஹோரை டைமிங்கில், இந்த தனரஞ்சித யோகத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேங்க. அதற்கு முன்னாடி நம்மளோட சகோதரி வீட்டில் வராகி அன்னையோட முகம் எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு அவங்க அனுப்பியிருக்காங்க. அதை பார்த்துட்டு அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இதுதான் அந்த சிஸ்டர் ஷேர் பண்ண பிக்சருங்க. இது வந்துட்டு தீபத்துக்குள்ளே அம்மாவோட முகம் வந்து தெரியுது அப்படிங்கிற மாதிரி அவங்க அனுப்பியிருந்தாங்க. இதில் பார்க்கும் போதே உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ரெண்டு கண்ணு அந்த வாயெல்லாம் வராகி அன்னையோட வராக ரூபத்தை இதில் காமிச்சிருக்க மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கூட நான் உங்களுக்கு நல்லாவே ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதில் பார்க்கும்போது இன்னும் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இங்கே பாருங்கள், அப்படியே அம்மாவோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் வராகியனோட முகம் தெரிஞ்சுது அப்படின்னா லைக் பண்ணிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லியும் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு ரீச் ஆகும், சரிங்களா? உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நம்ம இன்றைக்கி செய்ய போகிற விஷயத்துக்கு தேவையான பொருள் என்னென்னா, உங்கள் கையில் இருக்க காசு இருந்தால் போதும். அது சில்லறை காசாக இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை நோட்டுகளாக வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை. ஒரே ஒரு பத்து ரூபா தாங்க வச்சுருக்கேன், வேறு காசு இல்லை என்கிட்ட அப்படின்னாலும் அந்த பத்து ரூபா நமக்கு போதுமானது, சரிங்களா? அதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் குளிக்கணும், நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன், பீரியட்ஸ் ஆகிட்டேன், இந்த டைமெல்லாம் இது செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எந்த ரூலுமே இதுக்கு கிடையாது. எல்லாருமே இருந்த இடத்துலேருந்து தாராளமாக செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். புதன்கிழமை அன்னைக்கு இப்படி ஒரு யோகம் இருக்குன்றது பல பேர்த்துக்கு தெரியாது. ஏன்னா இதெல்லாம் சித்தர்கள் குறிப்பில் குறிப்பிட்டிருக்க ஒரு விஷயம். கரெக்டாக அதை வந்து நம்ம பயன்படுத்தி செய்யும் போது பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிற அந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் யாருக்காவது கொடுத்து திரும்பி வராமல் இருக்கிற பணமாகட்டும், இல்லைன்னா ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, ஒரு பணம் சார்ந்த ஒரு விஷயத்துலையோ இல்லை ஒரு நல்ல விஷயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா அந்த பணத்தை அந்த புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் எப்படி பயன்படுத்தணும், இதெல்லாம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கிட்ட பணம் இருந்தால் போதுங்க, எனக்கே பணம் கம்மியாக தான் இருக்குது, எங்கிட்ட இருக்கிற பணம் என்கிட்ட நிரந்தரமாக இருந்தால் போதும், வாழ்க்கையில் நான் முன்னேறணும் அப்படின்னு நினச்சாலும் இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த தனரஞ்சித யோகத்தை தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் சாதாரண ஆளாக இருந்தாலும் கூட உங்களோட கோடீஸ்வரனாக மாற்றும் சக்தி இந்த தனரஞ்சித யோகத்துக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போது இந்த நாளை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணுங்கிறத மட்டும் நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணிக்கோங்க. இந்த தனரஞ்சித யோகத்தை இந்த டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிட்டு வரவங்க பெரிய கோடீஸ்வர யோகம் அடிக்கும் அப்படிங்கும் போது இதை யாரும் மிஸ் பண்ண வேண்டாம். சரிங்களா? பணம் புழக்கம் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். பணம் ரொட்டீனாக திரும்பி திரும்பி வந்துட்டே இருக்கும். அதுதானே நமக்கு வேணும். அதனால் நீங்கள் அது கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதன்கிழமை அன்னைக்கு புதன் ஹோரை டைம் எப்பப்போ வருது அப்படிங்கிறத நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கனாலோ இல்லை ஹோரையில் அந்த ஆப்பில் நீங்கள் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? அந்த டைமிங்கை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் இருக்கும், I think காலையில் ஆறு டு ஏழு ஒரு மணி நேரம் இருக்கும். அதை விட்டிங்கன்னா மதியம் ஒரு டைமிங் இருக்கும். அதையும் விட்டிங்கன்னா ராத்திரி ஒரு டைமிங் இருக்கும். இப்படி புதன் ஹோரை டைமிங்ஸ் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரெண்டு டைமிங் வந்து நான் வந்திருக்கு. ஏன்னா காலையில் நேரம் போது உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். பேலன்ஸ் இருக்க அந்த ரெண்டு நேரத்தையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த டைமிங்கை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னா இந்த டைமை நீங்கள் பயன்படுத்தி செஞ்சுக்கலாம். நான் இப்போ அந்த டைமிங் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி மதியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று டு ரெண்டு புதன் ஹோரை இருக்குது. நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். அந்த டைமிங் பார்த்துக்கோங்க. ஒன்று டு ரெண்டு வந்து இருக்குது, மதியானம் வருது. அது ஒரு டைமிங் இருக்குது. இன்னொரு டைமிங் எப்போன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. இது வந்துட்டு எட்டு டு ஒன்பது ராத்திரி. இன்றைக்கி ராத்திரி எட்டு டு ஒன்பது உங்களுக்கு டைமிங் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு டைமிங்கில் இன்றைக்கி வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் தாராளமாக செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் சொன்ன மாதிரி உங்கள் கையில் பணம் இருந்துச்சுன்னா அந்த பணத்தை நீங்கள் ஜஸ்ட்டு கவுண்ட் பண்ணணும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான் இதுக்கு தேவைப்படும். சரிங்களா? வெறும் ஃபைவ் மினிட்ஸ். நம்மக்கிட்ட ஒரு நூறுரூபா இருக்குது, பத்து பத்து ரூபாயோ நோட்டாக இருக்குன்னா அதை என்றைக்கு எவ்வளோ நேரம் டைம் தேவைப்படுங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதனால் வெறும் ஃபைவ் மினிட்ஸ் போதும். சரிங்களா? நான் சொல்கிற இந்த மந்திரம் உங்களுக்கு இந்த தனரஞ்சித யோகத்தில் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் இருக்குது. இதை வந்துட்டு நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை புதன் ஹோரையில் இந்த பணத்தை நீங்கள் கவுண்ட் பண்ணும்போது மட்டும் இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தினா போதும். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இந்த பணத்தை நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. நான் வந்து இந்த பணத்தை வச்சு ஒரு விஷயத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதற்காக வேண்டி செய்யலாம். இல்லைன்னா எங்கிட்ட இந்த பணம் வந்துட்டு திரும்பி திரும்பி வரணும், பணப்புழக்கம் என்கிட்ட அதிகரிக்கணும், நான் செய்கிற தொழிலில் பணம் வளர்ச்சிங்கிறது நிறைய வரணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் செய்யலாம். இல்லை வேறு யாருக்காவது கொடுத்துருக்கீங்க, அவங்களே கொண்டாந்து திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் செய்யலாம். பணம் ஓரியன்டான எந்த விஷயமாக இருந்தாலும் இதில் நீங்கள் செய்யலாங்க. அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணணும்னா பணத்தை கையில் வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி பணம் இல்லாதவங்க கூட சில்லறை காசுகளாக இருந்துச்சுன்னா கூட ஒரு ஐம்பது ரூபா பத்து பத்து ரூபா காயினாக வச்சுருக்கேன், அஞ்சு அஞ்சு ரூபா காயினாக ஒரு ஐம்பது ரூபா வச்சுருக்கேன், அந்த காயினை எண்ணலாமானா தாராளமாக நீங்கள் எண்ணலாம். ஒன்று ஒன்றா கையில் வச்சு வச்சு நீங்கள் எண்ணலாம். சரிங்களா? இப்போ அந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள், இதுதான் அந்த மந்திரம். முக்கியமான விஷயங்கள் நான் சொல்கிறதெல்லாம் ஒரு நோட்டில் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது இது இந்த விஷயத்துக்கு நம்ம செய்யலாம், இந்த கிழமையில செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்போயாவது ஒரு அவசரத்துக்கு உங்களுக்கு தேவைப்படுனா கூட நீங்கள் எடுத்து பார்த்து நோட் பண்ணி வச்சு செய்யலாம். சரிங்களா? இந்த மந்திரத்தை நான் சொல்லித்தரேன் பாருங்கள். ஜானகி தன புத யோக பவி ஹவிஸ்து.
இதுதாங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்கிறதுனா அந்த பணத்தை நீங்கள் கவுண்ட் பண்ணுற வரைக்கும் சொன்னால் போதும். பத்து காயினை நான் என்ன போகிறேன், இந்த பத்து காயின் எண்ணி முடிக்கிறக்குள்ள அந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் போதும். வெறும் அஞ்சு நிமிஷம் தாங்க, அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போதும். அதிகபட்சம் ஒரு ப அஞ்சு நிமிஷம் தான் தேவைப்படும். ரொம்ப ஈஸியாக இருக்கு இல்லையா? இதை மட்டும் நீங்கள் அந்த புதன் ஹோரையில் செய்யலாம். ஒரு நாளைக்கு மூணு வாட்டி புதன் ஹோரை வருதுன்னா அந்த மூணு வாட்டியும் நீங்கள் இதே விஷயத்த செய்யலாம். திருப்பி திருப்பி மதியமும் நீங்கள் செய்யலாம், அதே விஷயத்த ராத்திரியும் நீங்கள் செய்யலாம். சிலருக்கு டவுட் என்ன வரும்னா, இப்படி இந்த மந்திரம் சொல்லி நான் செஞ்ச காயினையோ அல்லது அந்த காசையோ செலவு பண்ணலாமா, இல்லை பத்திரமா சேர்த்து வச்சுக்கணுமா அப்படின்ற மாதிரி டவுட் வரும். தாராளமாக நீங்கள் செலவு கூட பண்ணிக்கலாம். எப்படி செலவு பண்ணணுன்னா, அந்த புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் புதன் ஹோரையில் கவுண்ட் பண்ணுறீங்க இல்லையா, அன்னைக்கு மட்டும் செலவு பண்ண வேண்டாம். புதன்கிழமை அன்னைக்கே அந்த காசை செலவு பண்ண வேண்டாம். அதற்கு அடுத்த நாள் நீங்கள் எப்போ வேணாலும் செலவு பண்ணிக்கலாம். சரிங்களா? சிலருக்கு வந்து அந்த காசை பத்திரமா நம்ம எடுத்து வச்சுக்கணுமா, அந்த காசை என்ன பண்ணுறது இப்படி டவுட் வரும்ல, அதுக்காக தான் இதை சொல்கிறேன். நீங்கள் அந்த காசை செலவு பண்ணிக்கலாம். ஆனால் அந்த புதன்கிழமை அன்னைக்கே பண்ணாமல் அதற்கு அடுத்த நாள், இவ்வளோ தான் வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி இந்த பணத்தை எண்ணும் போதே, அந்த மந்திரத்தை சொல்லும் போதே எதுக்காக வேண்டி இதை பண்ணுறீங்களோ அதை நல்லா வேண்டிட்டு பண்ணுங்கள். சரிங்களா? புதன் பகவானை நல்லா மனசார நினச்சி வேண்டிட்டு, இல்லை உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ குலதெய்வத்தையோ மனசார நினச்சி வேண்டிட்டு கரெக்டாக அதை ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு நீங்கள் பணம் என்ற டைமிங்ஸ் மட்டும்தான், அதற்குள்ளே நீங்கள் சொல்கிற அந்த மந்திரம் மட்டும்தான். புரிஞ்சுதுங்களா? மூணு வாட்டிக்குள்ளே நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா மூணு வாட்டி சொன்னால் போதும். ஸோ அந்த மாதிரி அதனால் கரெக்டாக வந்துட்டு இதை பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயந்தான் இது. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.